நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற டெட் எக்ஸாம் பேப்பர் ஒன்னுக்கு படிச்சாலும் சரி, நீங்க பேப்பர் டூக்கு படிச்சாலும் இந்த ஆறாம் வகுப்பு புத்தகத்தை படிக்க வேண்டியது கட்டாயம். நேற்றுக்கு நம்ம ரிவிஷன் டெஸ்ட் பார்த்திருந்தோம் இரண்டாம் பருவத்துக்கு, செகண்ட் டேர்முக்கு. இன்னைக்கு தேர்ட் டேர்ம்ல முதல் இயல், ஓகேங்களா? மொத்தமா பார்த்தோம்னா ஏழாவது இயல் ஆறாம் வகுப்பு புத்தகத்துல, ஓகேங்களா? இன்னைக்கான தேர்வுக்கு போயிடலாங்களா? நண்பர்கள் யாராச்சும் டெஸ்ட் எழுதாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே டெலகிராம்ல நம்ம சேனல் லிங்க் இருக்கு, டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல கொஸ்டின் பேப்பர் இருக்கு. டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்க, ஓகேங்களா? கீ ஆன்சரை பாருங்க. முதல் கேள்வி, கேள்விக்கு போயிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடந்த இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? யாருன்னு பார்த்தோம்னா காந்தியடிகள், ஓகேங்களா? நைன்டீன் தேர்ட்டி செவன்ல சென்னையில ஒரு இலக்கிய மாநாடு நடக்குது, அதுக்கு தலைமை தாங்கினவர் காந்தியடிகள், ஓகேங்களா? அடுத்ததா தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? ஓகேங்களா? தாராபாரதியோட இயற்பெயர் என்ன? அப்படியே நம்ம இந்த தாரான்னு இருக்குங்களா, அப்படியே திருப்பி போடுங்க, ராதா, ஓகேங்களா? அப்போ அவரோட இயற்பெயர் என்ன? ராதா கிருஷ்ணன். பாருங்க, தாரான்னு இருக்கிறத நம்ம ராதா அப்படியே ரெண்டு எழுத்தை மாத்தி போட்டோம்னா அவரோட பேர் வந்துடும், ஓகேங்களா? ராதா கிருஷ்ணன் என்பது தாராபாரதி தாராபாரதி அவருடைய இயற்பெயர், ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தாராபாரதியின் ஓகேங்களா பாரதம் அன்றைய நாற்றாங்கால், ஓகேங்களா? பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்னும் செய்யுளில் காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடமாக எதை குறிப்பிடுகிறார்? காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கதையில், ஓகேங்களா, காவிரி கரையில் எதிரொலிக்க அப்படின்னு பாடல் வரும், ஓகேங்களா? காளிதாசனோட தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்கும். அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி காவிரி கரை, ஓகேங்களா? அடுத்த கேள்வி, எங்கு வாழ்ந்த காலத்தில் தமிழ் மொழியை கற்க தொடங்கியதாக காந்தி கூறியுள்ளார்? எங்கன்னா தென்னாப்பிரிக்கால, ஓகேங்களா? அவரு ஃபர்ஸ்ட் இந்தியாவில படிச்சிருப்பாரு, ஸ்கூலை முடிச்சுட்டு காலேஜுக்கு அங்க போயிட்டு திரும்ப இந்தியா வந்து திரும்பவும் தென்னாப்பிரிக்கா போயிருப்பாரு ஒரு வேலையா, ஓகேங்களா? அந்த வேலையா போயிருப்பாரு. அங்கேயே என்ன பண்ணிருப்பாரு? தமிழ் மொழியை கற்க தொடங்கியிருப்பாரு. ஸோ காந்தியடிகள் எந்த எந்த காலத்துல வந்து எங்க வாழ்ந்த காலத்துல தமிழ் மொழியை கற்றார்னா தென்னாப்பிரிக்காவிலேயே கத்துக்க ஆரம்பிச்சிட்டார், ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், எங்கு நடந்த போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார்? ஓகேங்களா? முத்துவடுகநாதர் வேலு நாச்சியார், ஓகேங்களா? இந்த கதை சிம்பிளா நான் கதை வேணா சொல்லிடுறேன். வேலு நாச்சியார் அவங்களோட ஒய்ஃப் வந்து முத்துவடுகநாதர். இந்த வேலு நாச்சியார் வந்து செல்லமுத்து சேதுபதி அப்படின்னு ஒரு மன்னருடைய மகள், ஓகேங்களா? செல்லமுத்து சேதுபதி, ஓகேங்களா? இவரு முத்துவடுகநாதருக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்னு ஒரு மகளும் பிறப்பாங்க. இந்த முத்துவடுகநாதர் காளையார் கோவில் அப்படின்னு ஒரு இடத்துல போர் நடக்கும். அந்த இடத்துல என்ன ஆயிடுவாங்கன்னா முத்துவடுகநாதர் கொல்லப்படுவார், ஓகேங்களா? முத்துவடுகநாதர் கொல்லப்படுவார். அதுக்கப்புறம் இவங்க திண்டுக்கல்ல கோபால நாயக்கர் அவங்களோட அடைக்கலத்துல இருந்துட்டு அப்புறம் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு சிவகங்கையை மீட்டுருவாங்க, ஓகேங்களா? அதுதான் வேலு நாச்சியாருடைய கதை, ஓகேங்களா? இப்ப நம்ம இந்த கேள்விக்கு வருவோம். எங்க நடந்த போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார்? ஜஸ்ட் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எங்கேயாச்சும் யூஸ் ஆகும், ஓகேங்களா? எங்க நடந்த போர்ல முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார்னா காளையார் கோவில் போர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வேலு நாச்சியாரை பற்றிய தகவல்களை ஆங்கிலேயர்களிடம் சொல்ல மறுத்ததால் ஆங்கிலேயர்களால் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் பெயர் என்ன? சில ஆங்கிலேயர்கள் வருவாங்க, இந்த சைடு வேலு நாச்சியாரை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் ஓகேங்களா, அந்த பெண் என்ன பண்ணுவாங்கன்னா வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்க மாட்டாங்க. அதனால அவங்கள கொலையே செஞ்சிருவாங்க. ஓகேங்களா? அதனால அந்த பெண்மணிய கொலை கொலையே செஞ்சிருவாங்க. அந்த பெண் யாருன்னு பார்த்தோம்னா உடையாள். உடையாள் என்ற பெண்ணை வேலு நாச்சியாரை பத்தி உளவு கூற மறுத்ததால கொன்னுடுவாங்க ஆங்கிலேயர்கள். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா உடையாள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, காந்தியடிகள் தம்மை கவர்ந்ததாக குறிப்பிடும் தமிழ் நூல் எது? காந்தியடிகள் தம்மை கவர்ந்ததாக கூறும் தமிழ் நூல் எதுனா தமிழ் கையேடு. நல்ல தமிழ் கையேடு இதுதான் என்னன்னா அவரை ரொம்ப கவர்ந்ததா இருக்கும், ஜி போப்போட தமிழ் கையேடு. அடுத்த கொஸ்டின், இவர் தமிழ்நாட்டு கவிஞர் என்று ராஜாஜி காந்தியடிகளிடம் யாரை பற்றி கூறினார்? ஓகேங்களா? ராஜாஜி வீட்டுக்கு பாரதியார் போயிருப்பார். ஓகேங்களா? பாரதியார் போயிருப்பாரு. அப்போ காந்தி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஓகேங்களா? இவர்தான் எங்க எங்களோட தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு. ஓகேங்களா? அப்புறம் பாரதி அங்க வந்து இங்க ஒரு மீட்டிங் இருக்கு, வந்து இந்த கூட்டத்துல பேசுறீங்களா அப்படின்னு கேட்பாரு காந்திய. காந்தி எனக்கு இப்போ முடியல, வேணா தள்ளி வைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. ஆனால் பாரதி இன்னைக்கே கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருப்பார். ஓகேங்களா? அப்போ காந்தி சொல்லியிருப்பார் பாரதியை பத்தி, இவரை நல்லா பாத்துக்கோங்க, இவரை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி பாரதியை பார்த்து காந்தி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஒரு சின்ன கதை இது. தமிழ்நாட்டு கவிஞர் என்று ராஜாஜி காந்தியடிகளிடம் யாரை பற்றி கூறுகிறார்னா பாரதியாரை பற்றி. ஓகேங்களா? அதுக்குதான் காந்தி சொல்வாரு, இவரை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு பாரதியாரை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்ததா இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஓகேங்களா? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அப்போ நான்கு வகைப்படும். ஓகேங்களா? பெயர்ச்சொல், அடுத்ததா வினைச்சொல், இடைச்சொல், அடுத்ததா உரிச்சொல். ஓகேங்களா? இந்த நான்கு வகை இலக்கண அடிப்படையில. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இலக்கண அடிப்படையில சொற்கள் எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அடுத்த கொஸ்டின், வ உ சி சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? வ உ சி நமக்கு தெரிஞ்ச வ உ சி கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல். ஓகேங்களா? சுதேசி இயக்கத்தை சுதேசி இயக்கத்தை வலுவூட்டுறதுக்காக ஒரு தனி கப்பலையே வாங்கி ஓட்டினார்ப்பா, கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு நம்ம பெருமிதம் பேசுறோம். ஆனா அவரோட வாழ்க்கை ஓகேங்களா, அதுக்கப்புறமா அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த சிறைக்கு சென்றதுக்கு அப்புறமா அவரோட வாழ்க்கை ரொம்ப தலைகீழாக மாறிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஆரம்பத்துல வழக்கறிஞர் தொழில் செஞ்சிருப்பாரு, நிறைய ஏழைகளுக்கு இலவசமாக வாதாடி கொடுப்பார். ஓகேங்களா? அப்படிப்பட்டவர் ஒரு காலகட்டத்துல ரொம்ப ஏழ்மை நிலைக்கு போறாரு. ஓகேங்களா? ரொம்ப ஏழ்மை நிலைக்கு போறாரு. அவர் என்ன சொல்றது, நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டத்தை வ உ சி அனுபவிச்சார். ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஓகேங்களா ரொம்ப கொடூரமான பக்கம் வ உ சி சந்தித்தது. ஓகேங்களா?
இப்போ நம்ம கேள்விக்கு வருவோம், எங்கெங்கயோ போயிடுச்சு. ஓகேங்களா? யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்னா வ உ சி பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒன்று என்பதை குறிக்க உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஷ் ஓகேங்களா என்னும் சொல்லை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? உயிரெழுத்துக்கு முடிய முன்னாடி என்ன எழுத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓகேங்களா ஓர். அதுவே உயிர்மெய் எழுத்து ஓகேங்களா உயிர்மெய் எழுத்து அதுக்கு முன்னாடினா ஒரு. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு அணில்னு இருக்குன்னா அதுக்கு முன்னாடி ஒரு அணில்னு எழுதக்கூடாது, ஓர் அணில்னு எழுதணும். ஓகேங்களா? நாடு அப்படின்னு எழுதுறோம்னா ஓர் நாடுன்னு எழுதக்கூடாது, ஒரு நாடுன்னு எழுதணும். ஏன்னா ஆ என்பது உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி எப்பவுமே ஓர் என்ற சொல் தான் இடம்பெற வேண்டும். உயிரெழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி ஓர் என்று இடம்பெற வேண்டும். அதுவே உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு என்ற சொல் தான் இடம்பெற வேண்டும். இங்க போயிட்டு ஓர் நாடு, இங்க ஒரு அணில் அப்படின்னு நீங்க மாத்தி போட்டீங்கன்னா அது தவறு. ஓகேங்களா? சரி என்னன்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பேட்ரியாட்டிசம் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? பேட்ரியாட்டிசம்னா நாட்டுப்பற்று. ஓகேங்களா? சுதேசி நாவாய் சங்கம் யாரால் தொடங்கப்பட்டது? யாரால? சுதேசி நாவாய் சங்கம் கப்பல். ஓகேங்களா? யாராலனா வஉசியால தான். ஓகேங்களா? இவரால தான் தொடங்கப்பட்டிருக்கும். சுதேசின்னு வந்தாலே மேக்சிமம் சுதேசி கப்பல், நாவாய்னா கப்பலுங்களா அப்படின்னாலே கண்டிப்பா அவர் தான் வருவார். அடுத்ததா பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து ஒரு சொல் வரும், அது என்ன சொல்னா இடைச்சொல். ஓகேங்களா? இடைச்சொல் ஒன்று தனித்து இயங்காது, இதை அல்லது இதை. ஓகேங்களா? பெயர் சொல்லியும் வினை சொல்லியும் சார்ந்து வரும். ஓகேங்களா? அடுத்ததா வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. எந்த வருஷம் வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்டிருப்பாங்க? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல. ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல. அடுத்த கேள்வி, வேலு நாச்சியாரின் ஆண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை வகுத்தவர் யார்? யாருன்னா மருது சகோதரர்கள். இவரு அவங்களோட ஹஸ்பண்ட் இருந்தாங்களா வேலு நாச்சியாருடைய கணவரான முத்து வடுகநாதருக்கு கீழே ஓகேங்களா தளபதிகளாக இருந்திருப்பாங்க மருது சகோதரர்கள். ஓகேங்களா? அவரு காளையார் கோவில் போர்ல இறந்ததுக்கு அப்புறம் ஓகேங்களா அப்படியே இவங்க கிட்ட வந்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? வேலு நாச்சியாருக்கு கீழே பணியாற்ற வந்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களோட ஆண்கள் படைப்பிரிவோட தலைவராக இருந்தவர்கள் இந்த மருது சகோதரர்கள். அடுத்ததா காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? ஓகேங்களா? ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு கொஸ்டின். என்ன ஊர்னா மதுரை. ஓகேங்களா? மதுரைக்கு ஒரு டைம் விசிட் வராரு. அங்க எல்லாரும் ஓகேங்களா மேல் சட்டை இல்லாம இருக்கிறாங்க. அதை பார்த்த காந்தி இனி நானும் மேல் சட்டை அணிய மாட்டேன் அப்படின்னு காந்தியுடைய உடையில மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுனா மதுரை. ஓகேங்களா? ஸோ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மதுரை தான் காந்தியுடைய அவரோட உடையிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினது மதுரை. அவர் எங்க போனாலும் சரி, ஓகேங்களா, அவரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வட்டமேசை மாநாடு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, அதே உடையில தான், மேல் சட்டை இல்லாமல் தான் போனார். அப்படி மேல் சட்டை அணியாமல் அவருடைய மனதுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஊர் தமிழ்நாட்டில் இருக்கிற மதுரை. அடுத்ததா தேசமுடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? தேசமுடுத்திய நூலாடை அப்படின்னு அவரு எந்த நூலை குறிப்பிடுறாருன்னா திருக்குறளை. ஓகேங்களா, தாராபாரதி திருக்குறளை குறிப்பிடுறார். அடுத்ததா தாராபாரதியின் நூல்களுள் தவறானவை எவை? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்குன்னு வரணும். ஓகேங்களா, இது எங்கள் கிழக்கு, விரல் நுனியில் வெளிச்சங்கள். ஓகேங்களா, இதுல இது எங்கள் மேற்குன்னு இருக்கு. சோ தவறானவை இதுதான். அடுத்தது கொஸ்டின், பெயர் சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகைப்படுத்த வருவது எது? எதுன்னு பார்த்தோம்னா உரிச்சொல். ஓகேங்களா, இப்போ சிறந்தது அப்படின்னு இருக்குன்னா சால சிறந்தது. ஓகேங்களா, சால சிறந்தது. ஓகேங்களா, நகர்னு இருக்கு சிம்பிளா, அத இன்னும் சிறப்பெற்றதுக்காக மிகைப்படுத்துறதுக்காக மாநகர், மான்ற உரிச்சொல்ல சேர்க்கிறோம். ஓகேங்களா, சால, உரு, தவ, நனி, கழி, கூர். ஓகேங்களா, இது எல்லாமே மாமல்லல், இது எல்லாமே உரி சொற்றொடர்கள். ஓகேங்களா, அப்போ பெயர் சொல்லியோ வினை சொல்லியோ அந்த தன்மையை மிகைப்படுத்துறதுக்காக வர்றது எதுன்னு பார்த்தோம்னா உரிச்சொல். கீழ்கண்ட சொற்களுள் பெயர் சொல் சொற்களுள் தவறானவை எவை? ஓகேங்களா, இதுல பெயர் சொல் சொற்கள்ல தவறானது எது பாருங்க. பாரதி, பள்ளி, இது எல்லாமே பெயர் சொல். காலை என்பதும் பெயர் சொல். இதுல மற்று என்பது இடைச்சொல். ஓகேங்களா, இடைச்சொல். உம் மற்று ஐ. ஓகேங்களா, உம் மற்று அடுத்ததா ஐ, இது எல்லாமே என்னன்னு பார்த்தோம்னா இடைச்சொல். அப்போ மற்று என்பது இடைச்சொல், பெயர் சொல் அல்ல. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்ததா ஆர்ட் கேலரி என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? ஆர்ட் கேலரினா என்னது? கலைக்கூடம். ஓகேங்களா, கலைக்கூடம். கவிஞாயிறு என்னும் சிற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? கவிஞாயிறு யாரு? ராதாகிருஷ்ணன். இங்க இயற்பெயர் கொடுத்துட்டாங்க, தாராபாரதின்னு கொடுத்திருந்தா ஓரளவுக்கு டக்குன்னு உங்களால கெஸ் பண்ண முடியும். அதே ராதாகிருஷ்ணன் கொடுத்ததால கொஞ்சம் யோசிச்சுதான் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா, கவிஞாயிறு யாரு? ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் அவர் எவ்வாறு அழைக்கிறோம் நம்ம? தாரா பாரதி. தாரா பாரதி இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இந்த ராதா அப்படி திருப்பி போட்டா ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா, அடுத்ததா காந்தியடிகள் யாரை பத்திரமாக பார்த்துக்க வேண்டும் என்று ராஜாஜியிடம் கூறினார்? நான் சொன்ன கதை வந்துருச்சுங்களா? காந்தியடிகள் யாரை பத்திரமா பாத்துக்கணும்னு சொன்னாரு? பாரதியாரை. ஓகேங்களா, அப்ப ஆன்சர் பாரதியார். அடுத்ததா தாரா பாரதியின் பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்னும் செய்யுள் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? எந்த தொகுப்புலன்னு பார்த்தோம்னா தாராபாரதியோட கவிதைகள் அப்படின்ற தொகுப்புல தான் இந்த பாரதம் அன்றைய நாற்றாங்கால் பாடல் செய்யுள் இடம்பெற்றுள்ளது.
அடுத்த கொஸ்டின், எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் யாரை புகழ்ந்து கூறுகிறார்? ஓகேங்களா? அங்க கூட்டம் நடக்கும். அப்போ வஉசி உடைய பேச்சை கேட்ட காந்தி என்ன சொல்லுவார்னா, இந்த பெரியவரோட அடிநிழல்ல இருந்து தான்பா, ஓகேங்களா, உவேசா சாரி உவேசாவோட அடிநிழல்ல இருந்து தான் நான் தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா? பெரியவர் யாருன்னு பார்த்தோம்னா வயதில் மூத்தவர் உவேசா. ஓகேங்களா? இந்த பெரியவரோட அடிநிழல்ல இருந்து தான் நான் தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? உவேசா. அடுத்ததா வினை என்னும் சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். ஓகேங்களா? வினை என்னும் சொல்லுக்கு டேஷ் வரணும் இங்க. ஓகேங்களா? வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்று பொருள். ஓகேங்களா? மொழி பதம் கிளவிலாம் இல்லை, சொல்லுக்கு தான் மொழி பதம் கிளவின்னு சொல்லுவோம். வினைக்கு என்னன்னா செயல் என்பது பொருள். ஜான்சி ராணிக்கு முன்பே ஓகேங்களா ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யார்? நம்ம வேலு நாச்சியாரை என்ன சொல்றோம்? தென்னகத்து ஜான்சி ராணின்னு சொல்றோம். பட் இவங்க ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகளிலே என்னன்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயர் எதிர்த்து சண்டை போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதுவே ஜான்சி ராணி எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு பெரும்புரட்சியில தான் என்ன பண்ணிருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம ஜான்சி ராணியை தான் என்னன்னு சொல்லணும், வேலு நாச்சியார்னு சொல்லணும். ஓகேங்களா? நம்ம என்ன சொல்றோம் அதுக்கு பதிலா தென்னகத்து ஜான்சி ராணின்னு வேலு நாச்சியார சொல்றோம். ஓகேங்களா? இவங்க தான் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகளிலே கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷம் முன்னாடியே ஓகேங்களா ஆங்கிலேயர் எதிர்த்து போரிட்ட முதல் பெண்மணி வேலு நாச்சியார். ஓகேங்களா? ஆனா சில அரசியல் காரணங்களால என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தோம்னா நம்ம வேலு நாச்சியாரை போயிட்டு தென்னகத்து ஜான்சி ராணின்னு ஜான்சி ராணி கூட கம்பேர் பண்ணோம். ஆக்சுவலா வேலு நாச்சியாரை தான் நம்ம எடுத்துட்டு போய் ஜான்சி ராணி கூட கம்பேர் பண்ணோம். ஓகேங்களா? சோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயர் எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யாருன்னா வேலு நாச்சியார். ஓகேங்களா? அந்த கால ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது, இது ஐம்பத்தி ஏழு, கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடியே போர் புரிஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? வேலு நாச்சியார். ஒன்று என்பதை குறிக்க உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் டேஷ் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஒன்று, ஓகேங்களா? ஒன்றுக்கு என்ன பயன்படுத்தணும்னா ஒரு. உங்களை ஒன்று என்பதை குறிக்க உயிர்மெய் எழுத்துல உங்களை நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், உயிர் எழுத்துனா ஓர், அதுவே உயிர் மெய் வந்துச்சுன்னா ஒரு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஒரு. அடுத்த last question, knowledge of reality என்னும் சொல்லுக்கு இடையான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோம்னா மெய்யுணர்வு. ஓகேங்களா? ஆப்ஷன் டி மெய்யுணர்வு. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான முப்பது கேள்விகள் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முப்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தீர்கள் அப்படின்றத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. உங்களோட ப்ராக்ரஸை தினம்தோறும் நீங்களே தெரிஞ்சுட்டு வரலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளை வீடியோல சந்திப்போம். நன்றி.